රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා ජනාධිපති.
தற்போது இங்கே வருகை தந்து கொண்டிருக்கும் கண்டி மாவட்டத்தில் இணைப்பாளர்கள், வர்த்தகர்கள் மற்றும் உலமாக்கள் கருதி எடுத்தமைக்காக அவர்களுடைய
තමුන්නාන්සේලා අපි ඔක්කොම අද එකට ඉන්නවා. ඒ නිසා මීට වැඩිය කතා කරන්නේ නැහැ. මේ අවස්ථාව සංවිධානය කර විවිධ ආගම් නියෝජනය කරන ප්‍රජාව තමුන්නා.
ஆசானாக கடந்த இருபத்தைந்து வருடங்களாக பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை சேர்ந்திருக்கின்றோம். எமது கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் நான் ஆக இந்த காலகட்டத்திலே நாங்கள் இந்த சவால் மிக்க காலகட்டத்திலே நாங்கள் மாத்திரமல்ல, பொதுவாக எந்த கட்சி இருந்தாலும் பரவாயில்லை, எமது வேலை
பழக்கம். ஆனா வேலுக்குமார் எடுத்தது ஒரு பக்கமும் இல்லை. ஆனா வந்திருக்காரு எதுக்காக வேண்டி? எதுக்காக வேண்டி வந்திருக்கிறாரு? இந்த நாட்டில் வாழக்கூடிய தமிழ்.
ஆகவே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் இயலும் ஸ்ரீலங்கா என்ற நாமத்திற்கு அமைய நாங்கள் அவர்கள் எமது ரணில் விக்ரமசிங்கே ஆதரிக்க அவர் கூறியதன் பின்னர் அவருக்கு பல்வேறுபட்ட செயல் பூசப்பட்டது. உண்மையிலே நாங்கள் வேதனைப்பட்ட.
இந்த நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகின்ற போது ஒரு பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்டது. இந்த நாடு வங்குரோத்து நாடாக, அல்லது இன்னொரு வகையிலே சொன்னால் பங்களோத்தடைந்த நாடாக இந்த நாடு அறிவிக்கப்பட்டது. அந்த அறிவிப்பு வருகின்ற போது எங்களுக்கு தெரியும், நாங்கள் வீடுகளில் இருந்த நேரங்களை விட வீதிகளில் இருந்த நேரங்கள் தான் அதிகமாக இருந்தது. ஒரு புறம் கேஸுக்காக போலினில், மறுபுறம் பெட்ரோல் டீசலுக்காக போலினில், மறுபுறம் மருந்துகளுக்காக போலினில், ஏன் வீடுகளிலான கை குழந்தைகளுக்கான பால் மாக்களுக்கு கூட போலின்களை நிபந்தனைகளை எதிர்நோக்க வேண்டிய மிக மோசமான ஒரு காலகட்டத்தில் இருந்தோம். இப்போ அந்த காலகட்டத்தின் போது நான் வந்து ஒரு எதிர்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர். எனக்கு நீங்கள்லாம் தந்திருந்த வந்து அந்த வாக்கினுடைய உடன்பாடு, ஒரு வாக்களிப்பை நீங்கள் செய்கின்ற போது அது எனக்கும் உங்களுக்கும் இருக்கிற ஒரு எழுதப்படாத ஒரு உடன்பாடு. அப்போ அந்த உடன்பாடு எனக்கு எதிர்கட்சியிலே போய் அமருவதற்கு வாக்களித்திருந்தார்கள். அவை எதிர்கட்சியிலே இருக்கின்ற போது நாடு மிகுந்த நெருக்கடிக்குள்ளாகி இருக்கு. கேஸ் இல்லை, கரண்ட் இல்லை, மருந்துகள் இல்லை, பெட்ரோல் டீசல் இல்லை. இந்த மாதிரியான சூழலிலே இந்த நாட்டை இருந்த தலைவரால் நடத்த முடியல. இப்போ அதன் போது யார் நாட்டை நடத்துவது என்ற நிலைமை வருது. இந்த நிலைமை வார நேரம் உங்க எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஸ்லோகன் ஒன்று இந்த நாட்டிலே இருந்தது, கோட்டா கோ ஹோம், கோட்டாவை வீட்டுக்கு அனுப்புவோம். இந்த எதிர்கட்சியில தான் கொண்டு வந்தோம். கொண்டு வந்து கண்டியிலே வந்து இறங்கி கண்டியிலிருந்து கொழும்பு வரைக்கும் ஏறக்குறைய ஆறு நாட்கள் மக்களை திரட்டி பேரணியாக போனோம்.
ஏன் மக்களை திரட்டிக்கிட்டு பேரணியா போறோம்? கோட்டாவை வீட்டுக்கு அனுப்ப. அப்ப கோட்டா வீட்டுக்கு அனுப்ப நாங்க போறோமா இருந்தா அவர் வீட்டுக்கு போற போது யார் இந்த நாட்டை நடத்துவது என்ற தீர்மானத்தை எடுத்திருக்கணும். அவை எதிர்பார்த்தது போல அவரும் வெளியேற வேண்டி வந்துச்சு. ஆனால் மக்கள் அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருக்கின்ற போது யாரும் அந்த கதிரையிலே வந்து அமருவதற்கு முன்வரவில்லை. குறைந்தபட்சம் கோட்டாவை வீட்டுக்கு அனுப்புவோம் என பேரணி வந்தவர் கூட வரல. அவங்க உண்மையில் என்ன செய்தார்கள்னா, காலையில் பகலைக்கு ஈவினிங்னு சொல்லி ஒரு நாளைக்கு மூணு மீட்டிங், மூணு டிஸ்கஷன். என்ன டிஸ்கஸ் பண்ணாங்கன்னா, எப்படி கட்சை காப்பாற்றிக்கிறலாம், எப்படி பதவியை காப்பாற்றிக்கிறலாம், எப்படி வருங்காலத்தில் பிரதமராகலாம், எப்படி வருங்காலத்தில் ஜனாதிபதி ஆகலாம். ஆனால் ரோட்டில் மக்கள் கேஸ் இல்லாமல் இருக்கிறாங்களே, வீட்டில் மக்கள் கரண்ட் இல்லாமல் இருக்கிறாங்களே, குழந்தைகள் பால்மா இல்லாமல் அழுகுதே, இந்த வியாபாரிகளுக்கு பெட்ரோல் டீசல் இல்லாமல் இந்த நாடு நகராமல் இருக்குதே, இத்தகைய இந்த நிலைமைக்கு தீர்வொன்றை தேட யாரும் கலந்துரையாடல் நடத்தல். இப்படி ஒரு மோசமான நிலைமை, இப்படி ஒரு மோசமான நிலைமை. அவை இந்த நிலைமையிலே இன்னும் இரண்டு மூன்று நாள் நீடித்திருந்தா, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த மக்கள் எழுச்சி போராட்டத்திலே ஜேவிபி உள்ள நுழைஞ்சி அந்தரே உள்ளே வந்து இது வந்து ஒரு கலவர பூமியாக மாறி இருந்தது. நாட்டில் சட்டம் ஒழுங்கு இருக்கல்ல, போலீஸ் கை கட்டி பார்த்து கொண்டிருந்தது, இராணுவம் கை கட்டி பார்த்து கொண்டிருந்தது. இந்த அடாவடிக்காரர்கள் வீடுகளை வந்து எரிக்கின்ற, அரச நிறுவனங்களை அடித்து நொறுக்குகின்ற, உள்ளே போகுகின்ற, பலாத்காரம் செய்கின்ற நிலைமைக்கு நாடு தள்ளப்பட்டிருந்தது. இன்னும் இரண்டு நாள் இதே நிலைமை நீடித்திருந்தா இந்த நாட்டிலே இன்னும் ஒரு எண்பத்தி மூன்று கலவர நிலைமை வந்திருக்கும். அத்தகைய ஒரு மோசமான நிலைமை, அத்தகைய ஒரு அபாயகரமான நிலைமை. ஆகவே இந்த நேரம் எல்லாரும் தயங்கினாங்க, இனி இந்த நாட்டை மீட்க முடியாது, செய்ய முடியாது. உண்மையில் சொல்ல போனா வியாபாரிகளுக்கு தெரியும், கோட்டாபே இந்த நாட்டை சஜித் அவர்களுக்கு எடுக்க சொன்ன போது சஜித் இருக்க பொருளாதார டீம் ஜனாதிபதி கிட்ட கேட்டு அனுப்புனாங்க, இருப்பை அனுப்ப சொல்லி, பேலன்ஸ் ஷீட்டை. பேலன்ஸ் ஷீட் வாரப்போது இந்த இலங்கையினுடைய இருப்பாக இருந்தது ஒரு லட்சம் டாலருக்கும் குறைவு, ஒரு லட்சம் டாலர் கூட இல்லை. அவை கப்பல் வந்து கண்ணுக்கு தெரிய நிற்கிது, பெட்ரோல் இருக்குது, டாலர் கொடுத்தா இறக்குவா, இல்லை திரும்பி போகுது. கேஸ் வந்து நிற்கிது, கண்ணுக்கு தெரியுது, டாலர் கொடுத்தா இறக்குவான். மக்கள் வீதியில் இருக்காங்க, டாலர் இல்லை கொடுக்கறதுக்கு, யாரும் வரலை. இதுதான் வந்து உண்மையான நிலைமை.
இந்த நிலையிலேயே தான் ஜனாதிபதி ரணில் அவர்கள் இதனை வந்து பொறுப்பேற்கிறார். அவரை சொல்றாங்க பின்வழியில வந்தாரு, கள்ளர்களை காப்பாற்ற வந்தாரு. இல்ல, அவர் நேர் வழியிலே வந்து எங்களை இன்னைக்கு காப்பாற்றி கொண்டிருக்கின்ற தலைவர்னா அது ரணில் விக்ரமசிங்க என்பதை இந்த இடத்துல நான் ஞாபகப்படுத்தணும்.